இன்னும் அந்த சம்மர் ஹாலிடேஸ்ங்கிற அந்த இது போகலை. சம்மர் ஹாலிடேஸ் இருக்கிற மாதிரி இருக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் 12th class ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னால் பேரண்ட்ஸ்லாம் ஒரு தடவை பார்த்துருவோமே, நெக்ஸ்ட் எஜுகேஷன் முறைப்படி எப்படி பாடம் நடத்துவாங்க, எந்த மாதிரி புக்ஸ் கொடுக்குறோம், அதை பற்றிலாம் சொல்கிறதுக்காக நெக்ஸ்ட் எஜுகேஷன்லேருந்து மேடம் வந்திருக்காங்க, சார் வந்திருக்காங்க. அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் இன்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க. இந்த புக்ஸ் எல்லாம் கொடுத்து எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ புக்ஸ் கொடுத்துருவோம். யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புதன்கிழமை வரும்போது புக்ஸ் கொடுப்போம். ஓகே, அந்த இதுக்கு தான் வர சொல்லியிருக்கிறது. சிறப்பாக அமைகிறதுக்காக ஆரம்ப நிலை கல்வியை மிகச்சிறந்த முறையில் கற்றுக் கொடுப்பதற்காக, குழந்தைகள் அதை புரிந்து கொள்வதற்காக. Pray to whatever God you believe in. நம்ம விரும்பக்கூடிய கடவுளை வேண்டிக்கிறோம். Thank God. Thank you.
இன்று நமது பள்ளியின் எல்கேஜி மற்றும் யூகேஜி குழந்தைகளின் பெற்றோர் சந்திப்பு இனிதே துவங்க உள்ளது. இந்த கல்வி ஆண்டில் புதிதாக சேர்ந்துள்ள குழந்தைகளுக்கும் எல்கேஜி குழந்தைகள், யூகேஜி குழந்தைகள் மற்றும் எல்கேஜி முடித்து யூகேஜி பயின்று கொண்டு கொண்டிருக்கும் குழந்தைகள் பெற்றோர்களுக்கான சந்திப்பு கூட்டம் இது. இச்சந்திப்பு கூட்டத்திற்கு எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்ற அனைத்து பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இங்கு நாம் பின்பற்றி கொண்டிருக்கும் next 360 degree holistic education அப்படிங்கிற அந்த கரிக்குலம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அந்த கரிக்குலம் எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரி புக்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதில் இருக்க மெட்டீரியல்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதுக்கு நம்மகிட்ட விளக்கம் கொடுக்கறதுக்காக நெக்ஸ்ட் எஜுகேஷன்லேருந்து தேவேந்திரன் சாரும் கௌசல்யா மேம் வந்திருக்காங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்மக்கிட்ட வந்து இவங்க நெக்ஸ்ட் எஜுகேஷன் பற்றி, அதாவது நம்ம ஃபாலோ பண்ண போகிற அந்த கரிக்குலம் பற்றி எல்லாமே, இந்த திங்ஸ் எல்லாமே எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பற்றிலாம் தெளிவாக சொல்லுவாங்க. பெற்றோர்கள் அனைவரும் கடைசி வரை இருந்து தங்கள் இந்நிகழ்ச்சியை முழுமையாக பங்கேற்று செல்லுமாறு வேண்டுகிறேன். நன்றி.
I am Devendran from Next Education, Regional Manager. First என்னோட நன்றியை வந்து கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளியுடைய தாளாளர் திரு விக்டர் சார் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்ன ரீசன்னா, எங்கள் கம்பெனி வந்து எங்களுடைய ப்ராடக்டை வந்து இந்தியாவில் 16,000 ஸ்கூலுக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள்கிட்ட வந்து மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எங்கள்கிட்ட வந்து புக்ஸ், கரிக்குலம் இருக்குது, டிஜிட்டல் கண்டென்ட் இருக்குது, லேப் இருக்குது, ஸ்கூலுக்கான சாஃப்ட்வேர் இருக்குது, ஹார்ட்வேர் இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து எல்லாமே சேர்ந்து அடாப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்கூலில் புக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு ஸ்கூலில் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவாங்க.
நாங்கள் வந்து 2021இல் ஒரு ப்ரோக்ராம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணினோம். என்னென்னா, அதனுடைய ப்ரோக்ராமோட நேம் வந்து NEXT 360. NEXT 360 என்னென்னா, ஃப்ரம் கேஜிலேருந்து 8th standard வரைக்கும் நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக புக்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். புக்ஸோடு சேர்த்து வந்து இங்கிலீஷ் லேப் தரோம், ப்ரீ ப்ரைமரி லேப் தரோம், ரொபாட்டிக் லேப் தரோம், மேத் லேப் தரோம், சயின்ஸ் லேப் தரோம், இங்கிலீஷ் லாங்குவேஜ் லேப் தரோம். இதுக்கு எல்லாமே சப்போர்ட்டிவ் டூல்ஸும் தரோம். இந்த ப்ரோக்ராம் வந்து விக்டர் சார் அவர் வந்து சிவகங்கை மாவட்ட மக்களுக்காக, மக்களின் நலன் கருதி இந்த ப்ரோக்ராம் வந்து முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. 2021லேருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 3 வருடங்கள் முடிந்து 4வது வருடம் ஆரம்பிக்க போகுது. கிறிஸ்துராஜா ஸ்கூலில் மட்டும்தான் இந்த எல்லா ப்ரோக்ராமும் வந்து இது வந்து இன்டகிரேட்டட் கனெக்டிவிட்டிமோ ஒரே ரூஃபில் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் வர மாதிரி இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பெனிஃபிட்டுக்காண்டி வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணி இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம எவ்ரி மந்த் வந்து டீச்சர்ஸை வந்து அவங்களுக்கு வந்து விசிட் பண்ணி அவங்களுடைய டவுட்ஸ் என்ன அப்சர்வ் பண்ணி அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்ரி மந்த் வந்து parents and teachers meeting arrange பண்ணி அவங்களுக்கு என்ன நீட்ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது போக வந்து லேப்லாம் நம்ம சொல்லி தரும்போது ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டீஸில் வந்து குழந்தைங்க வந்து மேக்ஸ் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் வந்து ஜென்ரலாக போர் அடிக்கிற சப்ஜெக்ட். நம்ம எங்களுடைய மேக்ஸ் சப்ஜெக்ட் வந்து என்னென்னா ஸ்டோரி பேஸ்டு அப்ரோச். ஒரு கதை சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மேக்ஸை வந்து நம்ம எப்படி ரிசால்வ் பண்ணுறதுங்கிறத நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஃபன் அண்ட் ப்ளே, நீங்கள் வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸை யூஸ் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். The same time வந்து நீங்கள் வந்து என்ன படிக்கணுமோ அதை நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த வருஷம் வந்து நாங்கள் ஒரு சயின்ஸ் புக்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு சயின்ஸ் வந்து from 6th standard to 8th standard. அந்த சயின்ஸ் புக் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து இன் ஃப்யூச்சரில் வந்து நீட் அந்த மாதிரி கோர்சஸ்லாம் படிக்கிறதுக்கான ஃபவுண்டேஷ்னல் கோர்ஸில் அதுக்கு வந்து நீங்கள் தனியாக போய் நீங்கள் எவ்வளவோ ஃபீஸ் கட்டி படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஸ்கூலில் வந்து அந்த ஃபவுண்டேஷனல் கோர்ஸ்க்கான அந்த மேக்ஸ் சயின்ஸ் புக்ஸை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸ் புக் ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸ் புக்கோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 புக்கு வரும். ஒன்று வந்து கோர்ஸ் புக் வரும், ஆக்டிவிட்டி பேஸ்டு வரும், தென் ஸ்டோரி அப்ரோச் வரும். இது எல்லாமே வந்து ஃபண்டமெண்டலாக உங்களுக்கு ஃபவுண்டேஷன் கோர்ஸ். நீங்கள் வந்து அதிகப்படியாக செலவழிக்காமல் 6வதுலேருந்தே அந்த ஃபவுண்டேஷனல் கோர்ஸ்க்கான என்னென்ன ஆக்டிவிட்டீஸோ அது எல்லாமே நாங்கள் கொடுத்துட்றோம். ஸோ the 6 to 8 வந்து வெரி ஸ்ட்ராங் இன் சப்ஜெக்ட். இது போக வந்து டிஜிட்டல் கண்டென்ட் தரும். டிஜிட்டல் கண்டென்ட் வந்து எங்களுடைய சிபிஎஸ்சி கண்டென்ட் இருக்குது, சமச்சீர் கண்டென்ட் இருக்குது, ஐசிஎஸ்சி கண்டென்ட் இருக்குது, ஐஜிஎஸ்சி கண்டென்ட் இருக்குது. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இவங்க ஒரு கண்டென்ட், ஒரு சயின்ஸை பற்றி டிஜிட்டல் கண்டென்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருந்தால் அவங்க வந்து அந்த பர்டிகுலர் லெசனில் வந்து அந்த கண்டென்ட் என்ன தேவையோ அதையும் காமிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அந்த கண்டென்ட்லேருந்து அவங்க எப்படி வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸுமே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் லேபில் போய் வந்து கெமிஸ்ட்ரி லேபில் போய் ஒரு 2 கெமிக்கல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா என்ன ரியாக்ஷன் வருங்கிறத வந்து நீங்கள் லேபில் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பண்ணலாம். பட் இங்கே வந்து என்னென்னா அந்த கெமிக்கல்ஸ் வந்து நீங்கள் அந்த மாலிகுலர்ஸை வந்து ஒரு கெமிக்கலோட இன்னொரு கெமிக்கல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய ரியாக்ஷன் எப்படி வருதுங்கிறத நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் மூலியமாக பார்த்துக்கலாம். ஸோ சில கெமிக்கல்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணால் வந்து அது பர்ஸ்ட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாது. நீங்கள் இங்கே டிஜிட்டலாக பண்ணும்போது அதை வந்து நீங்கள் ஒரு மூவி பார்க்குற மாதிரி வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் சயின்ஸ் ப்ராக்டிக்கல் பண்ண முடியும் உங்களால். ஸோ எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 3D கண்டென்ட்டாக தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஹார்ட்டை எடுத்திங்கன்னா ஹார்ட்டை வந்து 360 டிகிரிஸில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்கும், ஒரு சிலிண்டரை வந்து 360ல் எப்படி காமிக்கலாம், அதை ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அப்சர்வ் பண்ணலாம், எல்லாமே இருக்கும். இது போக டிஜிட்டல் கண்டென்ட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட் டூல்ஸ்னு ஒன்று தந்திருக்கோம். நெக்ஸ்ட் டூல்ஸில் வந்து உங்களுக்கு maths, science and social science, அதுக்கு நம்ம என்னென்ன சப்போர்ட், சோசியல் சயின்ஸ்னால் மேப்பில் வந்து நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாங்கிறது நம்ம டிஜிட்டல் கண்டென்ட் மூலியமாக பண்ணலாம். சயின்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, மேத் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, எல்லாமே நாங்கள் டீட்டெயில்டாக ப்ரொவைட் பண்ணுறோம் உங்களுக்கு. இது போக வந்து உங்களுக்கு இதில் ஆப் வந்து டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலில் வந்து என்ன ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் என்ன நடத்துகிறாங்களோ அந்த கண்டென்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் போய் வீட்டில் வந்து மொபைலில் பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்குறோம். அந்த பிளாட்ஃபார்மோட பேர் வந்து NLP, next learning platform. So இது எல்லாமே சேர்ந்தது தான் NEXT 360. So இந்த ப்ரோக்ராம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்குது. இந்த வருஷம் 4வது வருஷம் சார் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட மிக பெருமையோடு நடத்துகிறாரு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி எங்களுக்கு வந்து கிறிஸ்துராஜா மேல்நிலைப்பள்ளி தாளாளர், பிரின்சிபல் மற்றும் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் எங்களோட நெக்ஸ்ட் எஜுகேஷன் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ஹலோ, குட் மார்னிங் எல்லாருக்கும். இது வந்து கிறிஸ்துராஜா ஸ்கூலுக்கு நாங்கள் ஒரு எங்களோட கரிக்குலமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது பேர் வந்து நெக்ஸ்ட் எஜுகேஷன். இங்கே என்னன்னாக்கா நம்மளோட கேஜி செக்ஷனுக்காக இதை ஃபைன் டியூன் பண்ணி இன்னும் கேஜி குழந்தைங்களுக்கு எவ்வளோ அழகாக கொடுக்கலாம், அவங்களுக்கு ஆக்டிவிட்டி பேஸ்டாக ஃபன்னில் லேர்ன் பண்ணிக்கணும் எல்லா விஷயத்தையும். ஏன்னா குழந்தைங்கும் போது அவங்களுக்கு வந்து ஸ்டடீஸை விட ஆக்டிவிட்டீஸும் ஃபன் பேஸ்டாக இருந்தாக்கா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால தான் இந்த நெக்ஸ்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னாக்கா அவங்களுக்கு இதில் எல்லா ரிசோர்ஸஸ்லேருந்து ஆரம்பித்து புக்ஸு, நோட் புக்ஸுன்றதே இல்லாமல் புக்ஸ்லேயே அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருவாங்க. அதில் வந்து 7 பார்ட்ஸ் இருக்குது, 7 புக்ஸ் வந்துடும். குழந்தைங்க ஹெவியாக பேக்கை தூக்கிட்டு போக வேண்டாங்கிறதுக்காக ஈச் மந்த் ஒரு புக் வந்துடும். அதிலே வந்து இங்கிலீஷ், மேத்து, மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ ஈச் மந்த் அவங்க ஒரு ஒரு சப்ஜெக்டை லேர்ன் பண்ணும்போது அதோட அட்வான்ஸ் லெவல் தான் செகண்ட் புக்கு, தேர்டுன்னு சொல்லி 7 புக்ஸில் போகும். அப்பார்ட் ஃப்ரம் this resource கிட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கிட்டில் வந்து அவங்களோட ஃபிங்கர் ஹேண்டிலிங், அவங்களோட ரீடிங் பர்பஸ், லிசனிங் பர்பஸ், அவங்களோட ஆக்டிவிட்டீஸு, ஸ்டோரி டெல்லிங், ரைம்ஸு, இது எல்லாமே இதில் இன்புட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கேஜிங்கும் போது ஆல்ஃபபெட் சொல்லி கொடுக்குறாங்க, நம்பர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, இல்லை மிஞ்சி மிஞ்சி போனாக்கா உங்களுக்கு வந்து ரைம்ஸ் வந்துடும். அந்த ஸ்டோரி டெல்லிங் பார்ட்டெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்திருப்பாங்க. பட் ஆனால் இந்த நெக்ஸ்ட் எஜுகேஷனில் அந்த ஸ்டோரி டெல்லிங்க்கு அவங்க எக்ஸ்ட்ரா இந்த பப்பட்ஸ் மாதிரி டீச்சர்ஸ் கொடுத்துட்றாங்க. அந்த பப்பட்ஸ் யூஸ் பண்ணி அந்த டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் இன்பில்ட்டாக அந்த ஸ்டோரி அவங்க மைண்டில் ஓடுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபோனில் இன்புட் பண்ணிட்டீங்கனாக்கா அந்த ஸ்டோரியில் இருக்க கேரக்டர்ஸ் வந்து பாப்பப் ஆகி உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லைவ்லியாக அந்த குழந்தைங்களுக்கு என்ஜாய் பண்ணி அதை படிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விதத்துலேயுமே இந்த புக்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து லைஃப்பில் என்னென்னலாம் லேர்ன் பண்ணிக்கணுமோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ணி அவங்க ஒரு கிட்டாகவே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க, அந்த குழந்தைங்க அழகாக நீட்டாக கற்றுக்க போகிறாங்க, லைஃப்பையும் கற்றுக்குறாங்க. அதே சமயம் அட்மினில் அவங்க என்னென்னலாம் இன்புட் வேணுமோ அது எல்லாமே இதில் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிசோர்ஸ் கிட்டில் உங்களுக்கு பீட்ஸ் அண்ட் ரோப் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த ரோப் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்காக அது கொடுக்குறதுனா அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் அதில் வரும். அந்த ஃபிங்கர் ரிங்கில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ரோப்பை வச்சு அந்த பீடுக்குள்ளார ஹேண்டில் பண்ணி அது ஒரு அழகான ஒரு மாலை மாதிரி அழகாக கொண்டு வர. இது எல்லாத்தையுமே நம்ம எதுக்காக கொடுக்குறோம்னாக்கா சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணி பொறுமையாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது. ஒரு கான்செப்ட் எடுத்தாக்கா அதை நீட்டாக அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறாங்க. இது என்ன ஆகும்னாக்கா உங்கள் வீட்டில் வரும்போது உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க அந்த குழந்தைங்க உங்களுக்கே சில விஷயங்களை அழகாக சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்கள அறியாமல் அவங்களுக்கு அந்த கான்செப்ட் உள்ளார போய் அதை அழகாக நீட்டாக உங்களுக்கே ப்ரெசென்ட் பண்ணி கொடுக்கும்போது உங்களோட குழந்தைங்க எவ்வளோ அழகாக பிரைட்டாக வராங்கன்னாக்கா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறது இந்த நெக்ஸ்ட் எஜுகேஷன் கரிக்குலம். இந்த கரிக்குலத்தை யூஸ் பண்ணி அவங்க கேஜி முடிக்கும் போது ஸ்டாண்டர்டுக்கு வரும்போது அவங்க வந்து ஃபுல் பில்ட்டாக நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து எங்களோட ஸ்டாண்டர்டை நாங்களே ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஜி குழந்தை வருவாங்க, ரைட்டாக வந்துடுவாங்க. இந்த நெக்ஸ்ட் எஜுகேஷனோட இந்த கேஜியோட ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நாங்கள் பேசுகிறோம்னாக்கா ஒரு ஒரு விஷயத்துலையுமே அவங்களுக்கு வந்து இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு காம்படிட்டிவ் வேர்ல்டாக இருக்காங்க. ஸோ அவன் வந்து அந்த 1 to 6 ஏஜுக்குள்ளார அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்க அப்சர்வ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அவங்க பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களோட அந்த தேர்ஸ்ட்டை வந்து நம்ம இந்த புக் மூலியமாக நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு கலரை அவங்க கண்டுபிடிக்கிறாங்கனாக்கா இந்த புக்கில் இருக்கிற அந்த ஆக்டிவிட்டீஸும் அவங்களோட கான்செப்ட்ஸ் வந்து எவ்வளோ அழகாக கொண்டு போகிறாங்கனாக்கா அவன் வந்து அவன் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகும்போது அவனுக்கு வந்து அந்த கலரை மட்டும் யோசிக்க மாட்டாங்க. அதில் உள்ளார இருக்க என்னென்ன திங்ஸ் அவங்களால அப்சர்வ் பண்ணி லேர்ன் பண்ணிக்க முடியுமோ அதையும் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த க்ரியேட்டிவிட்டி இந்த புக்கில் வருது.
ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நம்பர்ஸ் எடுத்துக்கிறீங்க. அந்த நம்பர்ஸ் வந்து பீட்ஸை வச்சு கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கவுண்ட் பண்ணும்போது அந்த கவுண்டிங்கில் அவங்க நம்பர்ஸ் கற்றுக்குறாங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அந்த கவுண்டிங் வரிசையாக வருதா, இந்த ஆர்டரில் இருக்குதா, 1 to 10ங்கும் போது அது 1 to 10 கரெக்டாக சொன்னால் தான் அவனுக்கு அந்த பீட்ஸ் வந்து ஸ்ட்ரிங் வந்து வரும். கரெக்டான ஒரு ஸ்ட்ரிங் என்னால் கொண்டு வர முடியும். இன் பிட்வீன் நான் மிஸ் பண்ணுறேன்னாக்கா அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் கொடுப்பாங்க டீச்சர்ஸ். இந்த கரிக்குலமில் அது ஒரு பெஸ்ட் பாயிண்ட்டு. அவனால் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அந்த ப்ராக்டிஸ் எப்படி வரும்னாக்கா இந்த ரிசோர்ஸ் கிட்ட வச்சு இப்போ டீச்சர்ஸ் வந்து அதை வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கேர் எடுத்து அது எப்படியாவது அவங்களுக்கு அந்த கான்செப்ட் புரிகிற வரைக்கும் அவங்கள அதை வந்து அவங்களுக்கு ரெடி பண்ண வைப்பாங்க. அது ஸ்டோரியாக இருக்கட்டும், ஒரு குழந்தை வந்து ஸ்டோரி சொல்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்போ இவங்களோட மிஸ்ஸு, எங்கள் ஸ்கூல் மிஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்டோரியை வந்து பப்பெட்டோட செய்வாங்க. இப்போ நெக்ஸ்ட் அவங்களுக்குன்னு கிளாஸ்க்குள்ளார நீங்கள் யாராவது ஒருத்தவங்க ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இம்பேக்ட் அவங்களுக்குள்ளார போயிருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அதே மாதிரி பப்பட் வச்சு நானும் செஞ்சு பார்க்கலாம், அந்த ஸ்டோரியை இன்னும் நல்லா அழகாக சொல்லலாம் அப்படின்னு. ரைம்ஸாக இருக்கட்டும், ரைம்ஸ் வந்து அவங்களுக்கு சிலது வந்து மெமரைசிங் தான், சிலது வந்து ஆக்டிவிட்டி பேஸ்டாகவே அந்த ரைம்ஸ் போகும். இப்போ 1 2 3 வந்து ரைம்ஸில் கற்றுக் கொடுப்பாங்க, ஆல்ஃபபெட்ஸை ரைம்ஸில் சொல்லிக் கொடுப்பாங்க. சில குழந்தைங்களுக்கு லிசனிங் பவர் இருக்கும், சில குழந்தைங்களுக்கு வந்து அப்சார்பிங் பவர் இருக்கும். ஒரு குழந்தை அழகாக உடனே பார்த்த உடனே செஞ்சுருவாங்க. ஆனால் சில குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், அதை வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணாதான் அவங்களால நெக்ஸ்ட் டைம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தாக்கா உங்களுக்கு வந்து இந்த கிட்டோட இது இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரிய வந்திருக்கும். என்ன நேரம் உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவும் கொண்டு போகும், ஃபன் பேஸ்டாகவும் கொண்டு போகும். எல்லா குழந்தைங்களும் ஆசைப்படுறது நல்லா ஜாலியாக இருக்கணும். ஸ்கூலுக்கு வந்தோன்னா நான் ஜாலியாக இருக்கேம்மா, ஜாலியாக ஸ்கூலுக்கு போகிறேம்மா. ஏன்னாக்கா எங்களுக்கு வந்து இந்த கரிக்குலம் வந்து ஹெல்ப் பண்ணுது, நாங்கள் வந்து இந்த ரிசோர்ஸ் கிட் வச்சு நாங்கள் அழகாக இதை கொண்டு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டீச்சர்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போது நம்ம அடுத்தது என்ன பார்க்கணுன்னா, பேரண்ட்ஸ் எப்படி இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் இந்த கிட்டை அப்படிங்கிற மாதிரி. பேரண்ட்ஸும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது பேரண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கு வந்து அது வந்து அவங்க தான் நம்மளுக்கு குழந்தைங்களை கொண்டாந்து ஸ்கூலில் விடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கணும். அவங்க குழந்தை வந்து ஜாக்கிரதையாக இருக்காங்க, பத்திரமா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ஜாலியாக ஸ்கூலுக்கு வராங்க அப்படிங்கிறத எப்படி கொடுக்க முடியும்னாக்கா இந்த ரிசோர்ஸஸ் வச்சு நம்ம கொடுக்கலாம். நம்ம டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா இதை பிளான் பண்ணிப்பாங்க. இதில் பிளானிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். டீச்சர்ஸ்க்கு ஒரு மேனுவல் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடி நாளே ஒரு அழகான பிளான் போட்டுருவாங்க. இன்றைக்கி நான் இந்த ஆல்ஃபபெட் நடத்த போகிறேன், இந்த ஆல்ஃபபெட் வச்சு நான் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போகிறேன், இதே கான்செப்டை வந்து நான் எப்படி அவங்களுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண கற்றுக் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத அந்த டீச்சர்ஸ் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே அவங்க உள்ளார வரும்போது கிளாஸ்க்குள்ளே அவங்க ரெடியாக இருப்பாங்க அந்த இது ப்ராப்பர்ட்டிஸாக இருக்கட்டும், இல்லை பப்பெட்ஸாக இருக்கட்டும், இல்லை எல்லாமே இந்த இதுக்குள்ளார அடங்கி இருக்கிறதுனால அவங்களுக்கும் ஈஸி தான். டீச்சர்ஸ் ஜஸ்ட் அவங்க வந்து பிளான் பண்ணிக்கணும், அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அந்த குழந்தைங்க கான்செப்ட் புரிஞ்சிச்சான்னு எடுத்துக்க போகிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் என்னன்னாக்கா இவங்களுக்கு எல்லாமே இதுக்குள்ளார இருக்கிறதுனால குழந்தைங்களா இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், பேரண்ட்ஸ்க்கும் ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இன்றைக்கி நான் எங்கள் மிஸ் இதை நடத்தி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னும் போது அவங்களுக்கும் அந்த புக்கை பார்க்கும் போதே அவ்வளோ கிளியராக இருக்கும். ஸோ சில பேரண்ட்ஸ்க்கு வந்து புரியாது, படித்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கவும் முடியாது. ஸோ அப்போ அவங்களுக்கு என்னன்னாக்கா இந்த புக்கை பார்த்தாலே போதும், ஓகே இந்த பேஜில் இது நடத்தியிருக்காங்க, இதை என் குழந்தை படிச்சுட்டு வந்திருக்கான், நான் இதை வந்து அவனுக்கு திருப்பி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்க போகிறேன். அப்போது அந்த பேரண்ட்ஸ்க்கு அந்த இடத்துல எங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுது. கண்டிப்பாக பேரண்ட்ஸ் அதை கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து ஈவினிங்ஸில் அந்த குழந்தையோட ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே போதும். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர், இன்றைக்கி இது நடந்துச்சு இல்லைப்பா, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு புரியல நான் சொல்லித்தரேன் அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்துட்டாங்கன்னாக்கா ஃபார் ஷுவர் டீச்சர்ஸோ பேரண்ட்ஸோ இந்த கரிக்குலம் சேர்ந்தாக்கா குழந்தைங்க வெரி குட் லெவலில் வந்துடுவாங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம குழந்தை வந்து நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருக்காங்க, அதுக்கு பேசிக் வந்து கேஜி. இதை நான் ஸ்ட்ராங்காக ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னாக்கா, இந்த 6 இயர்ஸ் ஏஜில் டிசிப்ளின்லேருந்து ஆரம்பித்து அவங்களோட ஷெட்யூலு, அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே இந்த ஏஜ்லேயே நாங்கள் கொடுத்துட்றோம். ஏன்னா இந்த புக்ஸில் வர்றது வந்து வெறும் ஏபிசிடியோ நம்பர்ஸோ கிடையாது, இதில் வந்து மாரல் சயின்ஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே வரும். ஒரு ஸ்டோரி எடுத்துட்டா கூட அவங்களுக்கு அதில் வந்து என்ன அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுலேயே ஒரு டிசிப்ளின் கற்றுக்கிறது, ஒரு பஞ்சுவாலிட்டி கற்றுக்கிறது, இது எப்படி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னாக்கா, அவங்க வந்து இன்னைக்கு இந்த 6 இயர்ஸில் கற்றுக்கிற இந்த டிசிப்ளின், பஞ்சுவாலிட்டி, குட் ஹேபிட்ஸ் எல்லாமே அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது, ஒரு 10th 12th போகும்போது இந்த பஞ்சுவாலிட்டி, இந்த குட் ஹேபிட்ஸ், இந்த ரெகுலர் ஹேபிட்ஸு, ஒரு ஹோம்ஒர்க் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஹோம்ஒர்க்கை நீங்களே பண்ணிட்டு வாங்கப்பா, அம்மா அப்பா கிட்ட நீங்கள் ஜஸ்ட் காட்டுனா போதும், நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு நாங்கள் இங்கே சொல்லி கொடுக்கறது. நெக்ஸ்ட் அவங்க போய் 10th 12th போகும்போது என்னோட ஒர்க்கை நானே பண்ணணும், நான் நல்லா படிக்கணும், என்னோட கான்செப்ட் எனக்கு புரிஞ்சிருச்சு, எதனாலனாக்கா நான் ஷெட்யூல் பண்ணிக்கிறேன் என்னோட ஒர்க்கை, நான் இத்தனை மணிக்கு உட்காந்து படிக்கிறேன் அப்படிங்கிறத இந்த கேஜிலே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். ஈவினிங் நீங்கள் போகிறீங்களாம்மா, போனோடனே கொஞ்சம் நேரம் ரெஃப்ரெஷ் ஆகுங்க, நல்லா விளையாடுங்க. அப்போது நீங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு வரும்போது ஹோம்ஒர்க்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த டைமில் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஹோம்ஒர்க்கை நீங்களே பண்ணிட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் நல்லா ஷைன் ஆகிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஹேபிட்டு அப்படிங்கிறதெல்லாம் இந்த கேஜிலே நாங்கள் கொடுத்துட்றது. இதில் இருக்கிற எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோரியாக இருந்தாலும் சரி, அது ஜென்ரல் நாலேஜில் போகும்போது இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் அவங்களோட ஸ்டடீஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் எப்படி கொடுக்கலாம். இன்றைக்கி நான் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கேன்னா அந்த ஆக்டிவிட்டியை கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்துட்றோம். அந்த அப்ரிசியேஷனுக்காகவே நெக்ஸ்ட் டே அவன் வந்து இன்னும் அழகாக அந்த ஆக்டிவிட்டியை சீக்கிரம் பண்ணவும் கற்றுப்பாங்க. அப்போ 10th 12th போகும்போது அவங்களோட ஸ்டடீஸ் வந்துடும். அந்த ஸ்டடீஸில் அவங்க எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவங்க எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எப்படி என்னோடய ஹோம்ஒர்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணுவேன், எப்படி நான் பங்க்சுவலாக இருக்க முடியும், இது எல்லாமே இந்த பேசிக் டிசிப்ளினில் இந்த கேஜியில் கொடுக்குற போது தான் அவங்க வந்து லேட்டர் ஆன் 10th 12th சூப்பராக வருவாங்க. அவங்களோட ஸ்டடீஸ் அவங்களே பார்த்துப்பாங்க, அவங்களோட கான்சன்ட்ரேஷன் நல்லா வரும். எல்லா விதத்துலேயுமே ஹெல்ப் பண்ண போகிறது இந்த கேஜியோட பேஸ் தான்.